அன்பான வாடிக்கையாளர்கள், Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு பார்த்துருங்க. ஒரு பத்து சென்ட் இருக்குது. இது உங்களுக்கு ரோடு, அந்த காம்பவுண்டோட சேர்ந்தா இருக்குது. இந்த மாடு நிற்க இடம் தான். ஒரு பத்து சென்ட்டு. இதுவும் பாதை, அதுவும் பாதை. உங்களுக்கு கிழக்க பார்த்தா வீடு போட்டுக்கலாம், வடக்க பார்த்தா வீடு போட்டுக்கலாம். வீட்டு மனை ஒரு பத்து சென்ட்டு. அவங்க மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. ஆனால் ரெண்டு ரூபாய்க்கெல்லாம் தருவாங்க. ஒரு சென்ட்டுக்கு ரெண்டரை லட்சம்னா தருவாங்க. பார்த்துருங்க, பத்து சென்ட்டு கிடக்கு. அருமையான ஒரு இடம். இது உங்களுக்கு ரோடு. கிழக்க பார்த்தா வீடு போடலாம், வடக்க பார்த்தா வீடு போடலாம். பார்த்துருங்க, இது பாதை. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம குருந்தன்கோடு பக்கம், குருந்தன்கோடு பக்கம் மாவிளை இந்த இடம்தான். யாருக்காவது வாங்கணுன்றனா அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள் வாங்கணுன்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you.